தென்னிந்திய சமூக சீர்திருத்த இயக்கத்தினுடைய தந்தை யாருன்னு கேக்குறாங்க. அதாவது தென்னிந்திய சமூக சீர்திருத்த இயக்கத்தின் தந்தை யாருன்னு அந்த இடத்துல கேட்கும் போது கவனமா எடுக்கணும். அயோத்திதாச பண்டிதர். சரிங்களா? அயோத்திதாச பண்டிதர் தான் ஆன்சர் வரணும். பம்பல் சம்பந்த முதலியார் நிறுவிய நாடக சபை எது அப்படின்னு கேக்குறாங்க. சுகுண விலாச சபை தான். இது 1891லயே ஒரு 18 வயசுல இதை வந்து தோற்றுவிச்சிட்டாரு. இந்த பம்பல் சம்பந்த முதலியார் வந்து தமிழ் நாடக தந்தை என்று அழைக்கப்படுவார். தமிழ் நாடக தந்தை என்று அழைக்கக்கூடிய பம்பல் சம்பந்த முதலியார் தான். இவர் கிட்டத்தட்ட 94 நூல்கள் வந்து எழுதியிருக்கிறாரு. இவர் சுகுண விலாச சபையை தோற்றுவித்தவர் பம்பல் சம்பந்த முதலியார் தான். சுகுண விலாச சபை. பூக்களில் சிறந்த பூ என்று பருத்தி பூன்னு சொன்னவர் யாருன்னு கேக்குறாங்க. இந்த இடத்துல பாருங்க, பருத்தி பூ, பரு, இந்த இடத்துல திரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பருத்தி பூ என்று சொன்னவர் திருவி கல்யாண சுந்தரனார். திருவிக்கா தான் சொல்றாரு. ஏன்னா பருத்தி பூ தான் வந்து நமக்கு ஆடையை தருகிறது. குயில் என்ற இதழை நடத்தியவர் யாருன்னு கேக்குறாங்க. பாரதி தாசன். சரிங்களா? அதனால இனிமேட்டு வந்து இந்த இடத்துல நம்ம இவர் என்னன்னு சொல்றோம்? குயில் தாசன் என்று நம்ம அவரை சொல்லுவோம். மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேக்குறாங்க. மருமக்கள் வழி மான்மியம். அதே போல பாத்தீங்கன்னா ஆசிய ஜோதி, அதுவும் அவருதுதான். ஆசிய ஜோதி எல்லாமே யாருது அப்படின்னு கேட்டா கவிமணி தேசிக விநாயகம் அவரது தான். இந்த கவிமணி தேசிக விநாயகம் எழுதியது தான் ஆசிய ஜோதி, மருமகள் வழி மான்மியம், இது எல்லாமே. மைட் is right இதனுடைய தமிழாக்கம் என்னன்னு கேக்குறாங்க. மைட் is right, வல்லான் வகுத்ததே வாய்க்கால் அப்படின்னு சொல்றாங்க. வல்லான் வகுத்ததே வாய்க்கால் என்பதுதான் மைட் is right. உவே சாமிநாத ஐயரினுடைய ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாருடைய மாணவர் தான் இந்த உவேசா. இன்னும் சில மாணவர்களும் இருக்கிறாங்க, அவங்களே பார்ப்போம். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாருடைய மேலும் சில மாணவர்கள் பாருங்க. அட்டவதானம் சுப்ராய செட்டியார்னு சொல்லுவாங்க, தீகா சுப்ராய செட்டியார்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த அட்டவதானம் சுப்ராய செட்டியாருக்கு கிட்டதான் இவருக்கு கீழே மாணவரா இருந்தவர் யாரு தெரியுமா? அவருதான் தே போ மீனாட்சி சுந்தரம்னு சொல்றோம். சரிங்களா? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரத்துடைய மாணவர் வந்து அட்டவதானம் சுப்ராய செட்டியார். இந்த அட்டவதான சுப்ராய செட்டியாருடைய மாணவர் தான் வந்து தேப்போ மீனாட்சி சுந்தரம்னு சொல்றோம். சரி, இந்த மகாவித்வானுடைய மேலும் சில மாணவர்கள் குலாம் காதர் நாவலர், அடுத்து சவரி ராயலு நாயக்கர், அடுத்து பாருங்க வள்ளூர் தேவராச பிள்ளை, இவரும் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரத்துக்கிட்ட தான் படிச்சவர். இதுல மிக முக்கியமானவர் உவேசா, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரத்துக்கிட்ட தான் படிச்சவர். புலனழுக்கற்ற அந்தணாளன் என பாராட்டப்பட்டவர் யாருன்னு கேக்குறாங்க. இந்த புலனழுக்கற்ற அந்தணன் யாருனாக்கா கபிலர். சரிங்களா? புலனழுக்கற்ற ஆரம்பிக்குதா புல, இது வந்து பில, கபிலர்.
கபிலரை புலனழுக்கற்ற அந்தணாளன் என்று அழைத்தவர் யாருன்னு கேட்பாங்க. மாதவத்து நப்பசலையார். இந்த நப்பசலை என்ன சொல்லியிருக்கிறார்னா பொய்யானாவிற் கபிலன் என்றும் பாராட்டியிருக்கிறார். அப்போ ஒன்று புலனழுக்கற்ற அந்தணாளன் என்றும், ரெண்டாவது பொய்யானாவிற் கபிலன் என்றும் ரெண்டுமே நப்பசலையார் தான் சொல்லி பாராட்டியிருக்கிறார். அடுத்தது வாய்மொழி கபிலன் என்று கபிலனை அழைத்தது யாருன்னா நக்கீரர். வாய் வழியாக நம்ம சாப்பாடு அந்த இதான் நாம வச்சுக்கலாம். அடுத்தது நல்லிசை கபிலன் அப்படின்னு சொல்லும்போது பெருங்குன்றூர் கிழார், பெரும் குன்றுகளில் இருந்து வரக்கூடிய இசை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கபிலனை நல்லிசை கபிலன் என்று சொன்னவர் பெருங்குன்றூர் கிழார். அடுத்து வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல கீரையா சாப்பிட்டு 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 வெறுத்துட்டோம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இளங்கீரனார் இப்படி கபிலனை சொல்லியிருக்கிறார். பொருந்தாத நூலை எடுத்து எழுதுக அப்படின்னு கேக்குறாங்க. இந்த இடத்துல நான்மணிக்கடிகை, நாலடியார், புறநானூறு, இனியவை 40ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இனியவை 40ஆ இருக்கட்டும், இன்னா 40ஆ இருக்கட்டும், நீதி நூல்கள், நாலடியாரும் நீதி நூல் தான், நான்மணிக்கடிகையும் நீதி நூல் தான். இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீதி நூல்கள் எதுல வரும்? கீழ்கணக்கு நூல்கள்ல வரும். அதாவது கீழ்கணக்கு என்பது என்று கேட்டாலே என்னன்னு சார் சொல்லுவோம்? 6 அகம், அதுதான் வந்து 6 அகம்னு சொல்றோம். அடுத்தது ஒரு புறம்னு சொல்றோம். சரியா? 6 முகம், ஒரு புறமா போடா, மீதி இருக்கிறது நீதி. அது நீதி நூல்கள் கீழே கொட்டி கிடக்குது, அதை வந்து மிதிச்சிடாத அப்படின்னு சொல்றோம். ஏன் நீதி நூல்கள் கீழே கொட்டி கிடக்குதுன்னா அதுக்கு வந்து கீழ்கணக்கு நூல்கள்னு பேரு. அதனாலதான் மீதி இருக்கிறதுனா 11, இதுல 6 போச்சு, இதுல 1 போச்சு அப்படின்னா 7 போயிடும். 18ல 7 போச்சுனாக்கா மீதி 11 இருக்கும். அந்த 11 தான் மீதின்னு சொல்றோம். சரிங்களா? இதுல வர்றது இது வந்து புறநானூறு தான் வந்து இதுல பொருந்தாதது. ஏன்னா புறநானூறு எதுல இருக்கு? 8 தொகை நூல்கள்ல வரும். இந்த 8 தொகை பிளஸ் வந்து அந்த 10 பாட்டுன்னு சொல்றோம் இல்லையா, இது ரெண்டுத்தையும் சேர்த்தீங்கன்னா 18 வந்து மேல் கணக்குல வரும். ஏன்னா இப்போ மேல உயரமானது அப்படின்னா 8 அடி 10 அடி மேல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்ப 8 தொகை 10 பாட்டு இதெல்லாம் வந்து 17 மேல் கணக்குல வரணும். 2016 TNPSC கேள்வி, அறிவு உடையார் நட்பு தான் எதை போன்றதுன்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. எதை போன்றது அப்படின்னா வளர்ப்பிறையை போன்றது. அறிவு உடையாருடைய நட்பு வளர்பிறையை போன்று வளர்ந்து கொண்டே இருக்கும். இதுவே அறிவு இல்லாதவருடைய நட்பு தான் என்ன பண்ணும்? தேய்பிறை போல தேய்ந்து கொண்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுதான் பாருங்க 782வது குறள் அது. இங்க வந்து என்ன கேட்டிருக்காங்க? அறிவுடையார் நட்புன்னு தான் கேட்டிருக்காங்க. அதனால அது வந்து வளர்பிறைன்னு கொடுத்துருக்கோம். இது அறிவு இல்லாதவருடைய நட்புன்னு கேட்டிருந்தா தேய்பிறை போன்றதுன்னு நம்ம சொல்லியிருந்திருப்போம். பாருங்க, நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின் நீர் பேதையார் நட்பு என்று 782வது குறள் சொல்லுது. கம்பராமாயணத்தின் மணிமுடியாக விளங்கும் காண்டம் எது? நம்ம மணிமுடியாக விளங்கும் காண்டம் எது அப்படின்னு சொல்லும்போது மணிமுடி அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல யாரு? அனுமான் என்ன பண்ணுவாரு? கையில தண்டாயுதம் எடுத்துட்டு போவாரு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை தான் வந்து இந்த இடத்துல சுந்தரன் நம்ம சொல்லுவோம். அனுமனுக்கு சுந்தரன் என்று ஒரு பேர் இருக்கு. அதே போல அனுமனை வந்து சிறிய திருவடி என்றும் சொல்லுவாங்க. சிறிய திருவடி என்று சொன்னா யாருன்னா அனுமன் தான் நம்ம சொல்லணும். சரியா? அப்ப சுந்தர காண்டம் எத்தனாவது காண்டம்னா ஐந்தாவது காண்டமாக வருது. அப்ப ஃபர்ஸ்ட் காண்டம் எது அப்படின்னு கேட்டா ஃபர்ஸ்ட் காண்டம் பாலகாண்டம். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது காண்டம் சின்ன ஆண் வருது பாருங்க, அயோத்தி காண்டம். மூன்றாவதா பாருங்க பெரிய ஆ வருது, அரண்ய காண்டம். அடுத்தது நான்காவதா வர்றதுதான் வந்து என்னன்னு கேட்டா கிட்கிந்தா இருக்கா, கிட்கிந்த காண்டம் சொல்லுவாங்க. அடுத்தது அஞ்சாவது தான் வந்து சுந்தரன் காண்டம் சொல்றோம். ஆறாவது கடைசியா வர்றதுதான் யுத்த காண்டம். குறுந்தொகை நூலை தொகுத்தவர் யாருன்னு கேக்குறாங்க. 8 தொகை நூல்களில் ஒன்று குறுந்தொகை. நற்றிணைக்கு அடுத்ததா குறுந்தொகை சொல்லுவாங்க. அந்த குறு குரு குரு குருன்னு பாக்குறான்பா, என்ன பாக்குறான்? பூரி சுட்டு வைக்கிறாங்க நம்ம வீட்டுல, அந்த பூரியை எப்படா சாப்பிடலாம்னு சொல்லி குரு குருன்னு பாக்குறான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பூரிக்கோ என்பவர் தான் குறுந்தொகையை தொகுத்தவர். 2016 TNPSC கேட்டிருக்காங்க. பிறமொழி சொல், இது வந்து தமிழ்ச்சொல். ஜதீகம் அப்படின்னா என்ன? ஜதீகம், இந்த ஜகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? உலக வழக்குன்னு பேரு. இருதயம், இருதயம்னா என்ன? நெஞ்சகம்னு சொல்லி சொல்லப்படுது. ஆஸ்தினா என்ன? சொத்து. ஆஸ்தினா சொத்து. இது உபசரித்தல் என்பது அதை தான் விருந்தோம்பல்னு சொல்லி சொல்றோம். தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது அப்படின்னு அங்க குறிப்பிட்டு கேட்கிறாங்க. இந்த உவமைக் கவிஞர் சுரதாவின் நூல் எந்த நூல் வந்து தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்றது அப்படின்னா தேன் மழை. இதை ஈஸியா சொல்லலாம். இங்க மழை பெய்தால் மட்டும்தான் இங்க எதுவுமே வளர்ச்சி அடையுங்கிறத ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்கலாம். தேன் மழை. இந்த தேன்மழை பாத்தீங்கன்னா மொத்தமா 16 பகுதி இருக்குது. 16 பெற்று பெருவாழ்வு வாழ்ந்த மாதிரி இயற்கை எழில்னு சொல்லிட்டு ஆரம்பிக்குங்க. இயற்கை எழில்னு ஆரம்பிச்சு கடைசியா அது வந்து ஆராய்ச்சின்னு முடியும். ஆராய்ச்சி ஈராக, இவ்வளவுதான். இது ஃபர்ஸ்ட்னா இது 16வது ஆராய்ச்சின்னு சொல்லுவோம். மொத்தமா 16 பகுதி தேன்மழையில இருக்கு. யவனர், இந்த யவனர் என நம்ம தமிழர்கள், பழங்காலத்து தமிழர்கள் இருக்காங்கல்ல, யாரை வந்து யவனர்கள் என்று அழைத்தார்கள் என்று கேட்கிறாங்க. இந்த இடத்துல சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கலாம். கி ரே கிரே, உ ரோ உரோ, இவ்வளவுதான். கிரேக்கர்கள், ரோமானியர்கள், இவங்களதான் வந்து ரெண்டு பேரை தான் யவனர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஞான போதினி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் யாருன்னு கேட்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா 1897ல இருந்து 1904 வரைக்கும் இந்த இதழ் வெளியானுச்சு. ஞான போதினிங்கிற இதழை தொடங்கி வைத்தவர் மூசி பூர்ணலிங்கம். இதுல பாத்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர் வந்து ஞானபோதினிங்கிற இதழில் தான் வந்து ஒர்க் பண்ணுவாரு. பாத்தீங்கன்னா மூசி பூர்ணலிங்கம் பிளஸ் பரிதிமாற் கலைஞர் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த ஞானபோதினியை தொடங்குனாங்கன்னு கூட சொல்லுவாங்க. காரைக்குடி மீனாட்சி சுந்தரம் உயர்நிலை பள்ளி, அதான் காரைக்குடி உயர்நிலை பள்ளியில வந்து தமிழாசிரியராக பணியாற்றியவர் யாருன்னா காரைக்குடி, இங்க பாருங்க முடி அரசன் தான் அங்க தமிழாசிரியராக பணியாற்றி இருந்திருக்கிறாரு. இந்த முடியரசன் எழுதின நூல் உங்களுக்கு ஒண்ணு தெரியும், பூங்கொடி. என்னது? பூங்கொடி முடியரசன் தான். இது 1966ல தமிழக அரசின் பரிசு பெற்ற நூலாகும் இது.
குருக், மால்டோ, பிராகுய் இந்த மூன்றே மூன்று மொழிகள் தான் வரும். இந்த மூன்று மொழிகள் எடுத்தீங்கன்னா மூணு வேலைக்கும் மூணு வடை சாப்பிட்ட மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வட திராவிட மொழிகள். இந்த வடைக்கு என்ன தேவை? குருமா தேவை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? குருக், மால்டோ, பிராகுய் என்பன வட திராவிட மொழிகள். தென் திராவிட மொழிகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. தென் திராவிடத்துல தான் தமிழ், மலையாளம், கன்னடம் இதெல்லாம் வரும். ஆனா தெலுங்கு மட்டும் எடுத்துட்டீங்கன்னா நடு திராவிடத்துல வரும். அதை கவனமா பார்த்துக்கோங்க. இதுவே தென் திராவிடத்துல வேற என்ன வருதுன்னா குடகு, துளு வருதுங்களா? அதே போல இருளா, தோடா இதெல்லாம் பாத்தீங்கன்னா தென் திராவிடத்துல தான் வருது. அதே போல கோத்தா, கொரக்காவும் தென் திராவிடத்துல தான் வருது. நடு திராவிடம் வந்துருங்க. இப்ப தெலுங்கு வந்து நடு திராவிடத்துல தான் வரணும். அடுத்தது கோண்டா, கோண்டி இந்த இடத்துல வருதுங்களா? அடுத்தது கோயா, குயி, கூவி, கோலமி, அதே போல பெங்கோ, பர்ஜி, கதபா, ஜதபு, முண்டா, இந்த நாயக்கு, இந்த தெலுங்கு நாயகி போன்ற மொழிகள் எல்லாமே நடு திராவிடத்துல வருது. நாயகிலாம் நடு திராவிடத்துல வருது.